கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் 49. கடந்த பதிவில் ஆணையிடுதல் நிகழ்ச்சி பற்றி பார்த்தோம். இன்று இறை வேண்டல் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 5 முதல் 8 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். என் பிள்ளைகளே, உங்கள் வார்த்தைகளிலும் உங்கள் ஜெபங்களிலும் நேர்மையாய் இருங்கள். கள்ள ஞானிகளைப் போல் இராதீர்கள். அவர்கள் ஜெபிக்கும் போது ஜெப கூடத்திலும் சதுக்கங்களின் கோடிகளிலும் நின்று ஜனங்களால் காணப்படவும் நீதியுள்ள பக்திமான்கள் என்று புகழப்படவும் விரும்புகிறார்கள். ஆனால் அவர்களின் குடும்பங்களிலோ கடவுளுக்கும் தங்கள் அயலாருக்கும் குற்றமுள்ளவர்களாய் இருக்கிறார்கள். அது ஒரு வகையான பொய் சத்தியம் என்று நீங்கள் எண்ணவில்லையா? நீங்கள் தகுதி பெற்றிராத மகிமையை அடையும் பொருட்டு உண்மை இல்லாததை உண்மை என்று சொல்ல ஏன் விரும்புகிறீர்கள்? ஒரு கள்ளத்தனமான ஜெபம் இப்படி சொல்ல விரும்புகிறது: நான் உண்மையாக ஒரு புனிதன், நான் ஜெபிக்க பார்த்ததை அவர்கள் மறுக்க முடியாது என்று என்னை பார்க்கிறவர்கள் முன்பாக அதை நான் சத்தியம் செய்து சொல்கிறேன். கெட்டு போயிருக்கிறதன் மேல் போடப்பட்ட திரையை போல் இப்படி காரியங்களுக்காக சொல்லப்படும் ஜெபம் தெய்வ தூஷணமே ஆகும். கடவுள் உங்களை புனிதர்கள் என்று அறிவிக்கட்டும். இங்கே கடவுளின் ஊழியன் ஒருவன் இருக்கிறான் என்று உங்கள் முழு வாழ்வும் உங்கள் சார்பாக பறையறைந்து சொல்லட்டும். ஆனால் நீங்கள் உங்கள் நன்மைக்காகவே மௌனம் காக்க வேண்டும். உங்கள் நாவு அகங்காரத்தால் தூண்டப்பட விடாதீர்கள். அப்படி நீங்கள் சமரசுகளின் பார்வையில் துர்மாதிரிகை ஆகாதிருங்கள். அகங்காரத்தையும் நாவையும் கட்டுப்படுத்த உங்களால் முடியாதிருக்கும் போது நீங்கள் நீதியுள்ளவர்கள், கடவுளுக்கு பிரியமானவர்கள் என்று பறை சாற்றுவதாய் இருந்தால் நீங்கள் உடனடியாக ஊமைகள் ஆகிவிடுவது அதிக நலம்.
அதிக வறிய மகிமையை அகங்காரிகளுக்கும் பொய்யர்களுக்கும் விட்டுவிடுங்கள். கடந்து போகும் அந்த வெகுமதியை ஆங்காரமுள்ள ஏமாற்றுக்காரர்கள் வைத்துக் கொள்ளட்டும். அது சிறிய வெகுமதி, ஆனால் அதையே அவர்கள் விரும்புகிறார்கள். ஏனென்றால் ஒன்றிற்கு அதிகமான வெகுமதியை கை கொள்ள முடியாது. ஒன்றில் உண்மையான பரிசு, மோட்ச பரிசு, நித்தியமும் நீதியும் உடைய பரிசு, அல்லது போலி பரிசு, அதாவது உலக பரிசு, மனித வாழ்வளவு ஆன அல்லது அதைவிட குறைந்த பரிசு. அதை உண்மையிலே ஒருத்தலான தண்டனையால் இவ்வாழ்விற்கு பிறகு தீர்த்து கொடுக்க வேண்டும். ஏனெனில் அது ஒரு அநீதியான வெகுமதியாய் இருந்தது. கடவுளை நேசிக்கிற, அவர் உங்கள் தந்தை என்று உணர்கிற உங்கள் இருதயங்களால் உந்தப்பட்டு உங்கள் உதடுகளாலும் உங்கள் அலுவலை கொண்டும் உங்கள் முழுவதையும் கொண்டும் எப்படி ஜெபிப்பது என்பதை கவனியுங்கள். ஆயினும் படைத்தவர் யார் என்றும் படைப்பு என்னவென்றும் அவை எப்போதும் நினைவில் கொண்டிருக்கும். நீங்கள் ஜெபித்தாலும் அலுவலாய் இருந்தாலும் நடந்தாலும் ஓய்ந்திருந்தாலும் சம்பாதித்தாலும் உதவி செய்தாலும் கடவுளின் பிரசன்னத்தில் அவை எப்போதும் மரியாதையுள்ள அன்பினால் நிறைந்திருக்கும். உங்கள் இருதயங்களால் உந்தப்பட்டு என்று நான் கூறினேன். அதுவே முதலாவதும் அடிப்படையானதுமான காரியம். ஏனென்றால் எல்லாம் உங்கள் இருதயத்திலிருந்தும் மனதிலிருந்துமே வருகின்றன. உங்கள் வார்த்தைகள், உங்கள் கண்கள், உங்கள் செயல்கள் எல்லாம் உங்கள் இருதயத்தை போலவே இருக்கின்றன. நீதியுள்ள ஒரு மனிதன் தன் நீதியான இருதயத்திலிருந்து நல்லவற்றை எடுக்கிறான். எவ்வளவுக்கு அதிகம் எடுப்பானோ அவ்வளவுக்கு அதிகம் இருக்க காண்கிறான். ஏனென்றால் செய்யப்பட்ட நன்மை கூடுதலான நன்மையை பயக்கிறது.
எதை போலெனில், பிராணவாயுவிலிருந்து புதிய தனிமங்களால் ஊட்டம் பெற்று இரத்த குழாய்களில் புதுப்பிக்கப்பட்டு இருதயத்தை நோக்கி செல்லும் இரத்தத்தை போல அந்த ஊட்டம் பிராணவாயுவிலிருந்து அது உறிஞ்சிக் கொண்டது, அல்லது உணவு திரவங்களிலிருந்து அது ஜீரணித்துக் கொண்டதாகும். மோசடியையும் நஞ்சையும் மட்டுமே கெட்ட மனிதன் தன் மோசடியானதும் நஞ்சுமான இருதயத்திலிருந்து பெற முடியும். அவை மேலும் மேலும் வளரும். ஏனெனில் குவிந்து வரும் பாவங்களால் அவை வலுவடைகின்றன. நல்ல மனிதனிடமோ கடவுளின் ஆசீர்வாதங்கள் குவிகின்றன. இருதயத்தின் நிறைவே உதடுகளில் பொங்கி வருகிறது, செயல்களில் வெளிப்படுகிறது என நீங்கள் நிச்சயமாய் இருக்கலாம். உங்கள் இருதயங்களை தாழ்ச்சி உள்ளவையாக, தூய்மையாக, நேசிக்கிறவையாக, நம்புகிறவையாக, நேர்மை உள்ளவையாக ஆக்குங்கள். ஒரு கன்னி தன் மணவாளன் மீது கொள்ளும் கற்புள்ள நேசத்தோடு கடவுளை அன்பு செய்யுங்கள். இதோ நான் சொல்கிறேன், ஒவ்வொரு ஆத்மமும் நித்திய நேசராகிய நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு மணம் செய்யப்பட்ட கன்னியாகும். திருமண ஒப்பந்த காலம் இவ்வுலகம். அதிலே ஒவ்வொரு மனிதனின் காவல் சமனசும் தான் ஞான மணப்பெண்ணுக்கு தோழன். எல்லா மணி நேரங்களும் உலகின் சந்தர்ப்ப நிகழ்ச்சிகளும் மண அணிகலன்களை தயாரிக்கிற அத்தனை பணி பெண்களாகும். மரண சமயம்தான் திருமணம் முற்று பெற்று அறிமுகம், அரவணைப்பு, ஐக்கியம் நடைபெறும் நேரம். அப்போது ஆன்மா தன் மரண ஆடையின் முக்காட்டை நீக்கி கடவுளின் கரங்களில் தன்னை விட்டுவிட முடியும். இப்படி நேசிப்பதில் மணவாளன் இடரல் வருத்துவிக்க மாட்டார். ஆனால் தற்சமயம் கடவுளுக்கு மன ஒப்பந்தமானதினால் பலியாக்கப்படுகிற ஆன்மாக்களை நீங்கள் மணமகனுடன் பேச விரும்பும் போது உங்கள் இருப்பிடத்தின் அமைதிக்கு ஒதுங்கி போங்கள். விசேஷமாய் உங்கள் உள்ளிடங்களின் சமாதானத்துக்கு போங்கள். அங்கே மாம்ச சமணசுகளே உங்கள் காவல் தூதர்கள். உங்களுக்கு உதவி புரிய சமணசுகளின் அரசருடன் பேசுங்கள்.
உங்கள் இருதயங்களின் அந்தரங்கத்திலும் உங்கள் உள் அறைகளிலும் உங்கள் தந்தையுடன் பேசுங்கள். உலகத்துக்கு சொந்தமானவற்றையெல்லாம் வெளியே நிறுத்திவிடுங்கள். காணப்பட வேண்டும் என்ற ஆவல், நன்மாதிரிகை காட்ட வேண்டும் என்ற விருப்பம், வார்த்தைகள் நிறைந்த நீண்ட ஜபங்களின் பரல் கற்கள், சளி பூட்டுகிற அன்பில்லாத வெதுவெதுப்பான வார்த்தைகள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள். உங்கள் ஜபங்களை தரம் பிரிப்பதை கடவுளை முன்னிட்டு விட்டுவிடுங்கள். தங்கள் உதடுகளால் மட்டுமே ஒரு தரப்பு பேச்சாக பேசிக்கொண்டே பல மணி நேரங்களை வீணாக்குகிறவர்கள் சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். அது உண்மையிலே ஒரு தரப்பு பேச்சுதான். ஏனென்றால் காவல் சம்மனசுகள் கூட அதை கவனிப்பதில்லை. அது எப்படிப்பட்ட வீணான சத்தம் என்றால், அந்த சம்மனசுகள் தங்களால் பாதுகாக்கப்படுகிற இந்த மூட மனிதர்களுக்காக ஒரு மாற்று கண்டுபிடிக்கும் முயற்சியில் உருக்கமான ஜபத்தில் ஆழ்ந்து விடுகிறார்கள். இவர்களுக்கு கடவுளே காட்சி கொடுத்து உலகம் மீட்படைவதற்கு உயிரற்ற இந்த ஜபமுறையை நீங்கள் விட்டுவிட்டு போய் என் நிமித்தமாகவும் உங்கள் அயலார் நிமித்தமாகவும் ஒரு கிணற்றிலிருந்து தண்ணீர் இறைத்து நிலத்தில் ஊற்றலாமே என்று சொன்னால் கூட அந்த மணி நேரங்களை வேறு வகையில் செலவிட முடியாத சில மனிதர்கள் இருக்கிறார்கள். உண்மையிலே பலர் தங்களை பார்க்க வருகிற ஒருவனை ஏற்றுக்கொள்ளும் கருணையை விட அல்லது தேவையில் இருக்கிற ஒருவனுக்கு உதவுகிற பிறர் சிநேகத்தை விட இப்படி தாங்களே பேசிக் கொண்டிருப்பது அதிக முக்கியமானது என்று நினைக்கிறார்கள். இவர்கள் ஜப விக்கிரக ஆராதனையில் விழுந்துவிட்ட ஆன்மாக்கள். ஜபம் என்பது ஒரு சிநேக முயற்சியாகும். ஒருவன் ஜெபித்துக் கொண்டோ, அப்பம் சுட்டு கொண்டோ, தியானித்துக் கொண்டோ, அல்லது குடும்பத்தை பராமரித்துக் கொண்டோ, ஒரு ஆட்டுக்குட்டியை பலியிட்டுக் கொண்டோ, அல்லது தன் ஆசைகளை பலியாக்கியோ, அதிலும் ஆண்டவரிடம் மனதை ஊன்றும் நியாயமான விருப்பத்தை பலியாக்கி கூட நேசிக்கலாம். முழுமையாக உங்களையும் உங்கள் செயல்களையும் அன்பினால் நிரப்புவதே போதுமானது. பயப்படாதீர்கள். பரமபிதா பார்க்கிறார், புரிந்து கொள்கிறார், கவனித்து கேட்கிறார், கொடுக்கிறார். ஒரே ஒரு உண்மையான உத்தம அன்பின் பெருமூச்சுக்கு எத்தனை வரப்பிரசாதங்கள் அருளப்படுகின்றன. அன்பினால் செய்யப்படும் ஒரு அந்யோன்ய பரித்தியாகத்திற்கு எவ்வளவு செல்வம் வழங்கப்படுகிறது. பிற இனத்தாரை போல் இராதீர்கள். உங்கள் தேவைகளுக்கு கடவுள் என்ன செய்ய வேண்டும் என்று அவருக்கு சொல்ல தேவையில்லை. அஞ்ஞான மார்க்கத்தார் புரிந்து கொள்ளும் ஆற்றல் இல்லாத தங்கள் சிலைகளிடம் அப்படி சொல்ல முடியும். ஆனால் கடவுளிடம், உண்மையான ஞான வஸ்துவாய் இருக்கிற கடவுளிடம் நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது. அவர் உங்கள் கடவுளாகவும் அரசராகவும் மட்டுமல்ல, உங்கள் தந்தையாகவும் இருக்கிறார். உங்கள் தேவையை நீங்கள் கேட்கும் முன்பே அவர் அறிகிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் 49 இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.